இஷாரா செவ்வந்திக்கு உதவி இருப்பது தமிழர்கள். பாய் என்பவர் என்று சொல்லப்படுகின்றது. அவர் ஒரு மனித கடத்தல்காரர் என்று போலியான பாஸ்போர்ட்டுகளை செய்து விசாக்களை செய்து நாடு கடத்தும் ஒரு குற்றச் செயலில் ஈடுபட்டு வருகின்ற நபர் என்பது தெரிய வருகிறது. இஷாரா செவ்வந்தியை, ஒரு 26 வயது யுவதியை கண்டுபிடிக்க முடியாத அரசாங்கம் இனி எப்படி யாராவது கைதாகிய உடனே முதலாவது வாய்ஸ் கட் SLPP பக்கம் தான் வருகிறது. அது பாரிய சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது நாட்டு மக்கள் மத்தியிலே. இப்பொழுது இஷாரா செவ்வந்திக்கும் அடுத்த நாளே ஒரு வாய்ஸ் கட் கொடுக்கின்றார். ஆம், இத்தனை நாட்கள் சென்றதா இவரை கைது செய்ய, ஆனால் இவர் எப்படி வெளியே தப்பி சென்றார் என்பதை போலீசார் வெளிப்படுத்த வேண்டும். இஷாரா செவ்வந்தி தலைமறைவாகி இருக்க உதவிய அனைவரையும் இப்பொழுது போலீசார் தேடி வருகின்றார்கள். போலீசார் பாதுகாப்பு தரப்பினர் இஷாரா செவ்வந்தி கேஸை சற்று லூஸ் செய்து விட்டார்கள் என்றுதான் சொல்லப்படுகின்றது. தமிழர்கள், தமிழ் தரப்பிலே திட்டமிட்ட குற்றச்செயலில் ஈடுபடும் தமிழர்கள் பல பேர் உதவி இருக்கின்றார்கள் என்பது எத்தனை பேருக்கு தெரியும் என்பது தெரியாது. ஆனால் உண்மை அதுதான்.
கேரளா அவசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.
நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
இன்றைய ஊடறுப்பு நிகழ்ச்சியில் எம்மோடு இணைந்து கொண்டிருக்கக்கூடியவர் கொழும்பில் இருக்கக்கூடிய lankasri அலுவலகத்தின் செய்தியாளர் டில்சான் அவர்கள். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
தொடர்ச்சியாக துப்பாக்கிச் சூடுகளோடு சென்று கொண்டிருந்த இலங்கை திடீரென்று கைதுகளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. கைது நடவடிக்கையில் மிக பிரதானமான ஒரு பேசுபொருளாக மாறியது நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட செவ்வந்தி அடங்கலான குழுவினருடைய கைதுகள் தான் இப்போது பெரிய அளவில் பேசப்படுகின்றன. அவர் இப்போது இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டிருக்கின்றார். நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் 72 மணித்தியாலங்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கான உத்தரவு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கைதின் பின்னரும் கைதின் முன்னரும் இப்போதைய நிலையிலும் இலங்கையில் இந்த விவகாரம் எப்படி இருக்கின்றது? பாதுகாப்பு தரப்பினர்களுடைய நிலைப்பாடுகள் என்ன நிலைப்பாட்டில் இருக்கின்றது?
நிச்சயமாக இஷாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்ட விடயமானது பலராலும் பாராட்டப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. காரணம், கனேமுல்ல சஞ்சீவ பிப்ரவரி மாதம் 19ஆம் திகதி கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்குள்ளே அறை 5 நீதிமன்றத்துக்குள்ளே வைத்து சுட்டு படுகொலை செய்யப்படுகின்றார். அந்த துப்பாக்கிச் சூடை நடத்துவதற்காக நீதிமன்றத்துக்குள்ளே சட்டத்தரணிகளை போன்று மாறு வேடத்தில் வந்த இருவர், அவர் அதில் ஒன்றுதான் இஷாரா செவந்தி, நீர்கொழும்பை சேர்ந்தவர். அதே மாதிரி துப்பாக்கிதாரி, பிரதான துப்பாக்கிதாரி அன்றைய தினம் மாலை வேளையிலே புத்தளம் பகுதியில் வைத்து கைது செய்யப்படுகின்றார். அப்பொழுது இந்த கேள்வி, இவரோடு வந்த அந்த யுவதி எங்கே, இஷாரா செவந்தி எங்கே என்ற கேள்வி. அதனைத் தொடர்ந்து தொடர்ச்சியாக பாதுகாப்பு தரப்பினர் மும்முரமாக தேடுதல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டார்கள். ஆனாலும் கூட இஷாரா செவ்வந்தியை கண்டுபிடித்துக் கொள்ள முடியாமல் போனது. ஒருவேளையில் அப்போது இருந்த சந்தேகம் தான் இந்த கமாண்டோ சலிந்து என்கின்ற துப்பாக்கிதாரியை சிக்க வைத்துவிட்டு இஷாரா செவ்வந்தி கேல்பத்ர பத்மேயோடு தப்பிவிட்டார் என்றதொரு சந்தேகம் தான் அப்போது ஆரம்பத்தில் இருந்தது. ஆனால் இப்போது தான் இஷாரா செவ்வந்தி கைதானதும் உண்மைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக வெளியாகி கொண்டிருக்கின்றது. பார்த்தால் முதலாவது மாதம், அதாவது இந்த துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றதுமே இஷாரா செவ்வந்தி உடனடியாக மத்துகம பகுதிக்கு தப்பி சென்றிருக்கின்றார். அதனை அடுத்து மித்தெனிய பகுதி, இப்பொழுது மித்தெனி என்றாலே மிகவும் பிரபலமான ஒரு இடமாக இருக்கின்றது. அங்கு கண்டுபிடிக்கப்பட்ட ஐஸ் தொழிற்சாலைகள், ஐஸ் போதைப்பொருள் அளவு, அதை உற்பத்தி செய்பவர்கள் எல்லாருமே இந்த தங்கால மித்தெனிய இந்த பகுதிகளில் தான் பிரதானமாக செயற்பட்டு வந்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இன்னும் சிறப்பான விடயம் என்றால் சம்பத் மனம்பெரியினுடைய பிரதான இடம்தான் மித்தெனிய, கஜ்ஜா கொலை செய்யப்பட்ட இடம். இப்படி பல கதைகள் இந்த மித்தெனிய தங்கல்ல பகுதிகளுக்கு பின்னால் இருக்கின்றது. இஷாரா செவ்வந்தி மித்தெனியவுக்கு சென்றிருக்கின்றார். அது ஒரு பாரிய சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. சம்பத் மனம்பெரிக்கும் இஷாரா செவ்வந்திக்கும் தொடர்பு இருந்திருக்குமா என்ற விதத்திலும் பொழுது அந்த கோணத்திலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அதனை அடுத்து யாரும் எதிர்பார்க்காத ஒரு திருப்பம் தான் இது. இஷாரா செவ்வந்தி தெற்கிலே இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்டு வந்த இஷாரா செவ்வந்தி யாழ்ப்பாணம் சென்றிருக்கின்றார். காரணம், இந்தியாவுக்கு தப்பிச் செல்வதற்காக இஷாரா செவ்வந்தி யாழ் நோக்கி சென்ற நிலையில் அங்கு அவருக்கு இஷாரா செவ்வந்திக்கு உதவி இருப்பது தமிழர்கள். 3 தமிழர்கள் இப்பொழுது இவ்வாறு இந்த வலையமைப்பில் இருந்திருக்கிற தெரிய வந்து அவர்களும் இப்பொழுது நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டு விசாரணைகள் இப்பொழுது மும்முரமாக முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இவர் JK பாய் என்பவர் யார், அவருடைய பின்னணி என்ன, அவருடைய முழுமையான பெயர்கள் தெரியும், கெனடி வெஸ்டியன் பிள்ளை. அதே போல ஏனையவர் சுரேஷ், தக்ஷி, இந்த 3 பேரும் தமிழர்கள். ஆகவே இவர்களுக்கும் இந்த கேல்பத்ர பத்மே கேங்குக்கும் எப்படி ஒரு தொடர்பு ஏற்பட்டது, இவர்கள் இதற்கு முன்பதாக என்னென்ன குற்றச்செயல்களில் ஈடுபட்டார்கள். ஆனால் இந்த JK பாய் என்பவர் என்று சொல்லப்படுகின்றது, அவர் ஒரு மனித கடத்தல்காரர் என்று போலியான பாஸ்போர்ட்டுகளை செய்து விசாக்களை செய்து நாடு கடத்தும் ஒரு குற்றச் செயலில் ஈடுபட்டு வருகின்ற நபர் என்பது தெரிய வருகிறது. இவர்களுக்கெல்லாம் பின்னால் ஒரு பாரிய கதை இருக்கின்றது. ஆனால் எது எப்படியோ பிரதானமாக தேடப்பட்டு வந்தவர்கள் 8 மாத காலம் இந்த கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்டு 8 மாத காலமாக இலங்கையில் பல பகுதிகளில் தேடப்பட்டு வந்த இஷாரா செவ்வந்தி இப்பொழுது கைதாகி இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டமை மக்களால் பாராட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. காரணம் உங்களுக்கு தெரியும், எதிர்கட்சியினர் எப்படியெல்லாம் இந்த அரசாங்கத்தை விமர்சித்தார்கள் என்று. இஷாரா செவ்வந்தியை ஒரு 26 வயது யுவதியை கண்டுபிடிக்க முடியாத அரசாங்கம் இனி எப்படி இந்த நாட்டை சரி செய்ய போகின்றது என்றெல்லாம் பல்வேறு சேறு பூசும் விதத்திலே விமர்சனங்களை முன்வைத்தார்கள்.
ஆனால் நாமல் ராஜபக்ச கூறுகின்றார் தானே டில்சான், இப்போது நாமல் ராஜபக்ச கூறுகிறார் தானே, ஒரு கைது நடவடிக்கைக்கு இவ்வளவு காலம் எடுத்துக்கொள்வதா என்கின்ற ஒரு விமர்சனத்தை முன்வைக்கின்றாரே நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச.
அவர்தான் இப்போ இந்த நாமல் ராஜபக்ச பாருங்கள், யாராவது கைதாகிய உடனே முதலாவது வாய்ஸ் கட் SLPP பக்கம் தான் வருகிறது. அது பாரிய சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது நாட்டு மக்கள் மத்தியிலே. காரணம், யாருமே பேச மாட்டார்கள் இந்த கைதுகளை பற்றி. ஆனால் முதலாவது வாய்ஸ் கட் ஒன்று நெலும் மாவட்டத்தில் அமைந்திருக்கின்ற SLPP காரியாலயத்திலிருந்து சாகர காரியவசம் பேசியிருப்பார், அல்லது நாமல் ராஜபக்ச எங்கோ ஒரு இடத்திலிருந்து ஒரு வாய்ஸ் கட் கொடுத்திருப்பார். இதுக்கு முன்பதாக கச்சாவுடைய விடயமாக இருக்கலாம், ஹேல்பத்ர பத்மவாக இருக்கலாம், சம்பத் மனம்பேரியாக இருக்கலாம். இப்பொழுது இஷாரா செவ்வந்திக்கும் அடுத்த நாளே ஒரு வாய்ஸ் கட் கொடுக்கின்றார். ஆம், இத்தனை நாட்கள் சென்றதா இவரை கைது செய்ய, ஆனால் இவர் எப்படி வெளியே தப்பி சென்றார் என்பதை போலீசார் வெளிப்படுத்த வேண்டும். அதே போல இஷாரா செவ்வந்திக்கு பாஸ்போர்ட் செய்து கொடுத்தவர்கள் யார் என்பதை இந்த அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் என்றெல்லாம் இந்த இஷாரா செவ்வந்தியை வேண்டும் என்று இந்த அரசாங்கம் தான் தப்பிக்க வைத்திருக்கும் என்ற கோணத்திலான கதைகளை தான் நாமல் ராஜபக்ச தரப்பு கூறி வருவதை அவதானிக்கூடியதாக இருக்கிறது. ஒரு பக்கம் நகைச்சுவை, ஒரு பக்கம் விமர்சனம், சர்ச்சை, இப்படியான விடயங்கள் தான் இங்கு காணக்கூடியதாக இருக்கின்றது.
செவ்வந்தி இலங்கையில் இருந்து தப்பிச் செல்வதற்கு முன்னர் பல இடங்களில் அவர் பதுங்கி இருந்ததாக அல்லது ஒளிந்திருந்ததாக கூறப்படுகிறது. அவை உண்மையானதா அல்லது அவர் துப்பாக்கிச் சூடு இடம்பெற்ற அன்றைய தினமே யாழ்ப்பாணம் சென்று விட்டாரா அல்லது ஒளிந்திருந்ததாக கூறப்படுகின்ற இடங்கள் தொடர்பில் போலீசார் தரப்பின் தகவல்கள் என்னவாக இருக்கின்றது?
ஆம், அதுதான் நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டதை போல இஷாரா செவ்வந்தி துப்பாக்கி சூடு இடம்பெற்றதுமே அந்த இடத்திலிருந்து கொமண்டோ சமிந்தமும் இஷாரா செவ்வந்தி எப்படி தப்பி செய்தார்கள், பதற்றத்துடன் எப்படி அந்த நீதிமன்றத்திலிருந்து வெளியே ஓடினார்கள் என்று சிசிடிவி காட்சிகள் நாங்கள் அன்றும் பார்த்தோம், இப்போதும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அங்கு தப்பிச் சென்ற உடனே அவர்கள் அவங்களுடைய ஆடைகள் எல்லாம் ஒரு இடத்தில் சென்று மாற்றிக்கொண்டு, மருதானை பகுதியில் என்று சொல்லப்படுகிறது, ஒரு இடத்திலே கொழும்பில் வைத்து மாற்றிக்கொண்டு கொமண்டோ சமிந்து வேறாகவும் இஷாரா செவ்வந்தி வேறாகவும் தப்பி சென்றிருக்கிறார்கள். இஷாரா செவ்வந்தி சென்றது முதலிலே மத்துகம பகுதிக்கு. மத்துகம பகுதி சென்று ஒரு மாத காலம் தங்கியிருந்திருக்கின்றார். பின்னர் மித்தனிய பகுதி, மத்துகமவிலிருந்து மித்தனி, உங்களுக்கு தெரியுமா இருக்கலாம், ஞாபகம் இருக்கலாம், மத்துகமவில் இஷாரா செவ்வந்தி இருப்பதாக ஒரு தகவல் கிடைத்து ஒரு காட்டு பகுதிக்குள்ளே விசேட அதிரடிப்படையினர், போலீசார், ராணுவத்தினர் அனைவரும் சென்று தேடுதல் நடவடிக்கை ஈடுபட்டார்கள். ஒரு காட்டு பகுதியில் இருக்கின்ற ஒரு வீடு, அந்த வீட்டிலே சிசிடிவி காட்சிகள், சிசிடிவி கேமராக்கள் எல்லாம் பொருத்தப்பட்டிருந்தது. அது அந்த இடத்திற்கும் அந்த வீட்டுக்கும் சம்பந்தமே இல்லை. காரணம், ஒரு காட்டு பகுதிக்குள்ள ஒரு வீடு, அங்கு சிசிடிவி கேமராக்கள் இருந்தது. அங்கு சென்று இவர்கள் பரிசோதனைத்த போது யாருமே கிடைக்கவில்லை. ஆனால் எது எப்படியோ அந்த வீட்டிலே இஷாரா செவ்வந்தி இருந்திருக்கின்றார். இஷாரா செவ்வந்தி அதை ஒப்புக்கொண்டிருக்கின்றார்.
உங்களுக்கு தெரியுமாகலாம், நேற்றைய தினம் சிசிடியிலிருந்து isharasewwandi முதலாவதாக மறைந்திருந்த மத்துகமவுக்கு நேற்றைய தினம் அழைத்து செல்லப்பட்டு, நீ எங்கெங்கே ஒளிந்திருந்தாய், அது எங்களுக்கு அந்த இடத்தை எல்லாம் காட்டு என்று சொல்லி அங்கெல்லாம் சென்று அந்த இடங்கள் இப்பொழுது முழுமையான விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல isharasewwandi தலைமறைவாகி இருக்க உதவிய அனைவரையும் இப்பொழுது போலீசார் தேடி வருகின்றார்கள். அவரை ஒளிய வைத்த பலர் இனி இந்த விசாரணைகளின் அடிப்படையில் சிக்கத்தான் போகிறார்கள். ஆகவே போலீசார் வருவதை தெரிந்து கொண்டு அன்றைய தினமே மத்துகமவிலிருந்து மித்தனியக்கு செல்கின்றார். ஆகவே மித்தனிய சம்பத் மனம்பெரியுடைய பகுதி, ஆகவே அங்கு சென்றிருக்கின்றார். ஏற்கனவே கேல் பத்ர பத்மே சம்பத் மனம்பெரியெல்லாம் ஒரு நெட்வொர்க்கில் இருந்தது. ஆகவே சம்பத் மனம்பெரியுடைய தொடர்பு இதில் இருந்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகிறது. மித்தனியவிலிருந்து தான் உடனடியாக JK பாயுடன் யாழ்ப்பாணம் செல்கின்றார் isharasewwandi. அங்கிருந்து அங்கு அதாவது யாழ்ப்பாணத்திலே 3 நாட்கள் தலைமறைவாக வாழ்ந்திருக்கின்றார். அதனை அடுத்து அங்கிருந்து கடல் வழியாக இந்தியாவுக்கு சென்று இந்தியாவிலிருந்து 3 நாட்கள் தங்கிவிட்டு நேபாளத்துக்கு சென்று நேற்றுக்கு முன்தினம் வரை நேபாளத்திலே தமிழ் இனி, அதாவது தமிழ்நாட்டிலிருந்து அங்கு வருகை தந்த ஒரு பெண்ணை போன்று ஒரு தமிழ் பெண்ணாக தன்னை அடையாளம் காட்டிக்கொண்டு அந்த இடத்திலே மறைந்து வாழ்ந்து வந்திருக்கின்றார். இதில் முக்கியமான விடயம் என்னவென்றால், இலங்கையில் உங்களுக்கு தெரியும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெற்றது, சித்திரை புதுவருட நிகழ்வுகள் இடம்பெற்றது, இதை நடத்தால் உள்ளூராட்சி மன்ற தேர்தலும் இடம்பெற்றது. இந்த காலப்பகுதியை பயன்படுத்தி போலீசார், பாதுகாப்பு தரப்பினர் இப்பொழுது இந்தந்த விடயங்களில் அவர்களுடைய கவனம் இருக்கும். ஆகவே இதுதான் நான் தப்பிக்க சரியான நேரம் என்று சிறப்பான ஒரு திட்டத்தை பாருங்கள், நுணுக்கமான ஒரு திட்டத்தை நிறுவி அவர் நாட்டை விட்டு வெளியேறியிருக்கின்றார். காரணம், அந்த காலப்பகுதியில் போலீசார், பாதுகாப்பு தரப்பினர் isharasewwandi கேஸை சற்று லூஸ் செய்து விட்டார்கள் என்றுதான் சொல்லப்படுகின்றது. ஆகவே இவர் நாட்டிலிருந்து வெளியேறி இருக்கின்றார் ஒரு குழுவினரோடு. அது போலீசாருக்கு மண்ணை தூவிட்டு சென்றதாகத்தான் கருதப்படுகிறது. அந்த இடத்திலே போலீசாருடைய ஒரு சிறு தோல்வி நிலையை எங்களுக்கு அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இஷாரா செவ்வந்தியை தேடிக்கொண்டிருக்கின்ற அந்த டீம், அந்த குழுவினர் இன்னும் சற்று ஆழமாக விசாரணைகளை விரிவுபடுத்தியிருந்தார். 3 மாதங்கள் இலங்கையில் இருந்திருக்கிற அந்த 3 மாத காலத்திற்குள்ளே இஷாரா செவ்வந்தியை பிடிக்கவிருந்தது. ஆனால் அது தவறுதலாக மிஸ் ஆகி இருக்கின்றது என்பதுதான் கூறக்கூடியதாக இருக்கிறது.
ஆனாலும் கூட இந்தோனேசியாவில் கைது இடம்பெற்றது. அதன் பின்னர் இப்போது நேபாளத்தில் கைது இடம்பெற்றிருக்கின்றது. இந்தோனேசியாவில் கைது இடம்பெற்ற போது நீங்கள் விமான நிலையத்துக்கு அந்த கைதிகளை அழைத்து வரப்படுகின்ற போது சென்றிருந்தீர்கள். அதன் பின்னர் நேபாளத்திலிருந்து கைதிகள் அழைத்து வரப்பட்டிருக்கின்றார்கள். இந்த இரண்டு சம்பவங்களையும் பார்க்கின்ற போது இன்னும் பலர் வெளிநாடுகளில் மறைந்திருப்பதாக கூறப்படுகிறது. செவ்வந்தியின் கைதின் பின்னர் பலருடைய கைதுகள் உறுதிப்படுத்தப்படுமா? அரசியல்வாதிகள் கூட இதில் முக்கிய புள்ளிகளாக மாறுவார்களா?
நிச்சயமாக இந்த கேள்விக்கு நல்லதொரு பதில் இருக்கின்றது. என்னவென்றால், போலீஸ் ஊடக பேச்சாளர் ASP Mudler அவர்கள் ஒரு ஊடக சந்திப்பின் போது தெரிவிக்கின்றார், இலங்கையில் திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடுகின்ற 40 பேருக்கு சிவப்பு எச்சரிக்கை, ரெட் நோட்டீஸ் இன்டர்போலால், சர்வதேச போலீசாரால் வழங்கப்பட்டிருக்கிறது ரெட் நோட்டீஸ். ஆகவே அதற்கு கீழே தான் சர்வதேச போலீசாரின் உதவியுடன் இப்பொழுது தேடுதல் நடவடிக்கைகள் ஒவ்வொரு நாடுகளிலும் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் பிரதானமாக KL mother உட்பட குழுவினர் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டார்கள். இந்தோனேஷியா போலீசார் சர்வதேச போலீசாரோடு உதவியுடன் அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அதே போல நேபாளத்தில் காத்மாண்டு பகுதியிலே இந்த பகுதி பக்தபூர் மாவட்டத்தில் திம்பஸ் என்கின்ற பார்க் பகுதியில் தான் தொடர்மாடி குடியிருப்பிலே தலைமறைவாக வசித்து வந்த புது isharasewwandi உட்பட இந்த 6 பேர் கைது செய்யப்படுகிறார்கள். அதே வேளையில் அடுத்த நாள் பஸ் லலியா என்கின்ற மற்றொரு திட்டமிட்ட குற்ற கும்பல்களில் செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற மற்றும் ஒரு நபர் துபாயில் வைத்து கைது செய்யப்படுகிறார். இந்த பஸ் லலியா கைது செய்யப்பட்டமைக்கு இந்த அவிசாவல்ல பகுதிகளில் எல்லாம் மக்கள் பட்டாசு கொளுத்தி மகிழ்ந்தார்கள். அனைவருக்கும் வியப்பு என்ன நடந்தது? ஒரு குற்றவாளி கைதாகி இருக்க அவர்கள் ஏன் பட்டாசு போடுகிறார்கள்? isharasewwandi கூட பட்டாசு கொளுத்தவில்லை, ஆனால் இந்த பஸ்லலியாவுக்கு பட்டாசு கொளுத்தி கொண்டாடுகள். காரணம், இந்த பஸ்லலியா செய்ததே பணம் கப்பம் கோரும் செயற்பாடுகளை தான் ஈடுபட்டு வந்திருக்கின்றான். அதாவது இவன் துபாயில் இருந்து கொண்டு, தலைமறைவாக இருந்து கொண்டு இங்கு அவனுடைய அடியாட்களை காசு கொடுத்து போதைப் பொருளை கொடுத்து சென்று ஒவ்வொரு முதலாளிமார், அதாவது வியாபாரிகள், பெரும் பெரும் வியாபாரிகளிடம் அனுப்பி இத்தனை லட்சக்கணக்கிலான பணத்தை கோரி இருக்கின்றார், கப்பம் கோருதல். ஆகவே இதை கொடுக்காதவர்களை இந்த பஸ்லலியா தீர்த்து கொண்டிருக்கிறார், அல்லது குடும்பத்தில் யாராவது பழிவாங்கும் செயற்பாட்டில் தான் ஈடுபடுகிறார்கள். இதன் காரணமாக இந்த அவிசாவல்ல பகுதி, ரத்தபுர பகுதியில் இருக்கின்ற நிறைய வியாபாரிகள் பெரும் அச்சத்தில் தான் வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது இடம்பெற்ற இந்த கைதின் காரணமாக அங்கிருக்க மக்கள் பட்டாசு கொளுத்தி சந்தோஷத்தை வெளிப்படுத்தி மகிழ்ச்சியாக நிம்மதியாக இருக்கின்ற ஒரு சூழலை இந்த அரசாங்கம் உருவாக்கி இருக்கிறது. அரசாங்கம் இந்த போலீஸ் திணைக்களம் உருவாக்கி இருக்கிறது என்று தான் கூற வேண்டும். அதன் அடிப்படையில் 40 பேரில் இதுவரை 18 பேர் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டு விட்டார்கள். எஞ்சியோரும் மிக விரைவிலே கைதாவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்று போலீஸ் தரப்பிலே சொல்லப்படுகிறது. பிரதானமாக தெரியும், கஞ்சிபானி இம்ரான் பிரதானமாக தேடப்பட்டு வரும் ஒரு நபர். அதே போல இன்னும் பல பேர் இருக்கின்றார்கள். கொழும்பு பகுதியில் திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடுகின்ற பலருடைய லிஸ்ட் பெயர்கள் இருக்கின்றது. இவர்கள் எல்லாமே அடுத்தடுத்து கைது செய்யப்படுவார்கள். எத்தனை நாள் சென்றாலும் போலீசாருடைய கண்களில் மண் தூவிக்கொண்டே இருக்க முடியாது. என்றாவது ஒரு நாள் சிக்கியே ஆவார்கள் என்றுதான் போலீஸ் தரப்பில் சொல்லப்படுகின்றது.
இப்போது கணேஷ் அவர்களும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஆனால் இப்போது அந்த போதைப் பொருள் கடத்தல்கள் அல்லது போதைப் பொருட்களோடு விநியோகஸ்தர்களாக மாறக்கூடியவர்கள் பலர் சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லிம்கள் என்று இருக்கின்றார்கள். ஆனால் அண்மைய கைதுகளை பார்க்கின்ற போது பல தமிழர்கள் அதனோடு தொடர்பட்டிருக்கிறார்கள். இப்போது JK பாயாக இருக்கலாம் அல்லது கணேசாக இருக்கலாம். இப்போது பலருடைய தொடர்புகள் பேசப்படுகின்றன. இந்த வலையமைப்பு எப்படி இருக்கும் என்று போலீசார் தரப்பில் ஊகிக்கிறார்?
ஆம், இப்போ இந்த கணேஷ் பற்றி சொல்லியிருந்தீர்கள். இவர் வந்து ஆயுள் தண்டனை கைதி, தொட்டலங்க கண்ணா என்று சொல்லப்படுவார். இவர் கொட்டாஞ்சன பகுதியில் ஒரு தொடர்மாடி குடியிருப்பில் தலைமறைவாக இருந்து வாழ்ந்து வந்த நிலையில் அந்த அவர் சேர்த்து வைத்த பணம், அவருடைய சொத்தோடு அவர் கைது செய்யப்படுகிறார் கொட்டாஞ்சனை போலீசாரால். ஆகவே இப்படியான இருக்கும் நேரத்திலே இது பல பிரிவுகளுக்கு சென்றிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், மாக்கந்துரே மதுஷ் நல்லாட்சி காலத்திலே துபாயில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டு விசாரணைகளின் போது போலீசாருடைய துப்பாக்கி பிரயோகத்தில் சுட்டுக் கொல்லப்படுகின்றார். அதன் பின்னர் ஆனால் அவருக்கு தமிழர்கள், தமிழ் தரப்பிலே திட்டமிட்ட குற்றச்செயல்கள் ஈடுபடும் தமிழர்கள் பல பேர் உதவி இருக்கின்றார்கள் என்பது எத்தனை பேருக்கு தெரியும் என்பது தெரியாது. ஆனால் உண்மை அத்தான். கொச்சிக்காடு பகுதி, பஞ்சிகாவத்த பகுதி, மருதான, மாளிகாவத்த இந்த பகுதிக்கின்ற பலர், ஏன் அஞ்சிப்பான் இம்ரான் கூட மாளிகாவத்த பகுதியைச் சேர்ந்த ஒரு பாதாள உலக நடவடிக்கையில் ஈடுபடுகிற நபர், அவர் கூட அவருக்கு கூட தமிழர்கள் நிறைய பேர் உதவி இருக்கின்றார்கள். ஆகவே இந்த நெட்வொர்க் என்பது பலது பறந்து இருக்கின்றது. இந்த நெட்வொர்க் சாதாரணமாக ஒரு இடத்தில் முடியக்கூடிய நெட்வொர்க் அல்ல. இப்பொழுதெல்லாம் இந்த பெரியவர்கள் கைதானதன் அடுத்து இவர்களுக்கு ஆர்டர்ஸ் இல்லை, ஆர்டர் கொடுக்கக்கூடிய யாரும் இல்லை, துப்பாக்கி சூடுகள் இலங்கையில் இல்லை. இப்போ முன்னெல்லாம் சொல்லுவோம் நாங்கள், இன்றைய நாளில் பதிவான துப்பாக்கி சூடு மீதினேவில் பதிவாகிறது, இன்றைய தினம் கொட்டாஞ்சனையில் ஒரு துப்பாக்கி சூடு பதிவாகிறது. அது எல்லாம் இப்பொழுது நின்று விட்டது. காரணம், பிரதானமாக செயற்பட்ட அந்த நெட்வொர்க்கில் முன்னிலையில் இருந்தவர்கள் கைதாகிவிட்டார்கள். ஆகவே கீழே இருக்கின்றவர்களுக்கு ஒரு கஞ்சா பேக்கெட்டுக்கும் ஹெரோயின் பேக்கெட்டுக்கும் காத்திருக்கிறவர்கள், அல்லது தன்னுடைய அக்கௌண்ட்டுக்கு ஒரு 1 லட்சம், 2 லட்சம், 5 லட்சம் வரை பணம் விழுகும், நாங்கள் யாராவது எங்களுக்கு ஒரு ஓர்டர் கிடைக்கும், யாரையாவது சுட வேண்டும் என்று அதற்காக காத்திருந்த நிறைய பேர் இங்கு இருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் இப்பொழுது எந்த விதமான கட்டளைகளும் இல்லை. கட்டளை போடுபவர்கள் எல்லாம் இப்பொழுது கைதாகி வருவதனால் இங்கு இந்த துப்பாக்கி நடவடிக்கைகள், ஏனைய இந்த போதைப்பொருள் வர்த்தகம் சற்று மந்தமான நிலைக்கு சென்றதாகத்தான் கருதப்படுகின்றது. அதே போல் நீங்கள் சொன்னீர்கள், நிறைய தமிழர்கள் இதில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று. மாக்கந்துரை மதுஷ் காலத்திலிருந்தே நிறைய தமிழர்கள், தமிழ் இளைஞர்கள் இந்த வலையமைப்பில், இந்த வலைப்பின்னலில் சிக்கி இருக்கிறார்கள். சிலர் இதன் காரணமாக தங்களுடைய உயிரையே பலி கொடுத்திருக்கிறார்கள். காரணம், கேங் வார்ஸ், ஒவ்வொரு குழுக்களுக்கு இடையிலே நடந்த அந்த துப்பாக்கிச்சூடு சம்பவங்களில் பலர் இதில் உயிரிழந்திருக்கிறார்கள். இப்படித்தான் சென்று கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த பிரதான நிலையில் இருக்கின்ற இந்த கட்டளை வழங்குனர்கள், ஆர்டர்ஸ் கொடுப்பவர்கள் அனைவருமே கைதாகிவிட்டால் கீழ்மட்டத்தில் இருக்கின்ற தங்களுக்கு என்றாவது ஒரு, நாங்கள் பார்த்திருப்போம் துப்பாக்கி திரைப்படம், அதில் ஒரு ஸ்லீப்பர் செல்ஸ் என்று சொல்வார்கள். அந்த ஸ்லீப்பர் செல்ஸுக்கு என்றாவது ஒரு நாள் ஆர்டர்ஸ் வந்தால்தான் அவர்கள் வீதிக்கு இறங்கி ஒரு குற்றச்செயலில் ஈடுபடுவார்கள். அதே போலத்தான் இங்கேயும் மேலிடத்திலிருந்து யாரோ ஒருவர் மூலமாக, ஒரு ஏஜென்ட் மூலமாக ஒரு ஆர்டர் கிடைத்தவுடன் இந்த குற்றச்செயல்களில் ஈடுபடுபவர்கள் தற்பொழுது அமைதியாக இருக்கின்றார்கள்.
இதுதான் நிலவரம். ஆகவே தான் துப்பாக்கி சம்பவங்கள் தற்பொழுது குறைந்திருக்கின்றது.
செவ்வந்தியின் கைதின் பின்னர் இலங்கையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கைதொன்று பேசப்பட்டது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான சூத்திரதாரி இவ்வாரம் அல்லது வருகின்ற வார தொடக்கத்தில் கைது செய்யப்படுவார் என்று. ஆனால் இப்போது அரச தரப்பையும் பொறுத்தவரையிலும் ஊடகங்களை பொறுத்தவரையிலும் செவ்வந்தி என்கின்ற ஒரு பெயர் தான் தொடர்ச்சியாக உச்சரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாகவோ மறுபுறத்திலே தாஜுதீன் கொலை விவகாரங்கள் எல்லாம் பேசப்பட்டது. அவையெல்லாம் இப்போது பேசப்படாமல் இவை பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அந்த விடயங்களும் சமாந்தரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றதா விசாரணை வரையும்?
விசாரணைகளில் எந்த விதமான மந்தமான நிலையும் இல்லை, மந்தகதியும் இல்லை. காரணம், ஒவ்வொரு விசாரணையும் ஒவ்வொரு விசாரணை குழுக்கள் அதனை மும்முரமாக விசாரித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் மேல்மட்டத்திலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பாதுகாப்பு அமைச்சர், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அனந்த விஜயபால வட்டகல, அதே போல பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத், CID பணிப்பாளர் ஷானி அவர்கள் எல்லாம் மும்முரமாகத்தான் அவர்களுடைய கடமைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு தனித்தனியாக குழுக்களை பிரித்து அந்தந்த விசாரணைகளுக்கு அந்த விசாரணைகளை துரிதப்படுத்துமாறு தான் அவர்கள் கட்டளை வழங்கியிருக்கிறார்கள். அதே போல போலீஸ் அதிபர் பிரியந்த அவர்கள் எல்லாம் மும்முரமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பிரியந்த வீரசூரிய கூட சொல்லியிருந்தார், இந்த போதைப் பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடுபவர்கள் எல்லாம் தற்பொழுது வேறு வேலையை பாருங்கள், இனிமேல் அந்த தொழில் இங்கு ஈடுபடாது என்றெல்லாம் கூறினார். ஆகவே எனக்கு தெரியும், பாராளுமன்றத்தில் நடந்த ஒரு உயர்மட்ட குழுவின் போது இந்த ஈஸ்டர் தாக்குதல் சம்பந்தமான பிரதான சூத்திரதாரி நாங்கள் கண்டுபிடித்து விட்டோம் என்ற ஒரு கருத்தினை ரவி செனவிரத் அவர்கள் குறிப்பிட்டது பெரும் பூதாகரமாக பேசப்பட்டது. நாங்கள் கூட உடனடியாக நிசாம் காரியப்பரை தொடர்பு கொண்டு, பாராளுமன்ற உறுப்பினரை தொடர்பு கொண்டு இது சம்பந்தமாக உண்மை தன்மை என்ன என்பதை கேட்டு முதலாவதாக நாங்கள் குரல் பதிவை மேற்கொண்டு மக்களுக்கு வழங்கியிருந்தோம். அவரும் அந்த விடயத்தினை உறுதிப்படுத்தியிருந்தார். இந்த பிரதான சூத்திரதாரி யார் என்பதை அடையாளப்படுத்தி விட்டார்களாம். விரைவிலே அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ரவி செனவிரத் அவர்களே தெரிவித்த விடயத்தினை உறுதிப்படுத்தியிருந்தார். ஆகவே எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. அவர் சொன்னாலும் சொன்னதுதான் காரணம். அந்த இடத்திலே பிரதமர் ஹரிணி அமரசூரிய, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர், இப்படி பிரதானமானவர்கள் அந்த இடத்தில் இருந்திருக்கிறார்கள், எதிர்த்தரப்பை சேர்ந்தவர்களும் இருந்திருக்கிறார்கள். அந்த இடத்திலே பொய்யான கருத்தினை முன்வைத்திருக்க முடியாது. ஆகவே ஒரு நம்பகத்தன்மை இருக்கின்றது. அவர் அன்று கூறிய விடயம் உண்மைதான். அதை 100% உறுதிப்படுத்தும் செயற்பாட்டிலே தான் இப்பொழுது இந்த CID-யினர் ஈடுபட்டு வருவதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கின்றது. இவர்தான் நபர் என்று அடையாளம் கண்டாலும் கூட எந்த விதத்திலும் இவர்தான் என்று சொல்லவில்லை. காரணம், ஒரு வேளையிலே தனக்கு நான் தான் என்று தெரிந்து கொண்டால் நாட்டில் தப்புவதற்கான வழிகள் நிறைவே இருக்கின்றது. இந்த நாட்டில் நிறைய ஓட்டைகள் இருக்கின்றது தானே, அல்லது ஓட்டையை எப்படியாவது ஏற்படுத்திக் கொண்டு இந்த எலிகளைப் போல் நாட்டை விட்டு தப்பிச் செல்லக்கூடிய வசதி வாய்ப்புகள் இங்கு அதிகம். அதனை தடுக்கும் நோக்கிலே தான் சற்று அமைதியாக, ரகசியமாக, மிகவும் ரகசியமாக இந்த விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். வசீம் தாஜுதீன் கொலை வழக்கு, அதே போல வசந்த லசந்த விக்ரமதுங்க ஊடகவியலாளருடைய கொலை, இது சம்பந்தம் எல்லாம் ஒவ்வொரு அடிக்கடி பேசப்பட்டது கடந்த வாரங்களில். ஆனால் நாமல் ராஜபக்ச இதற்கு ஒரு விடயம் சொல்லியிருந்தார், ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு கதையை இந்த அரசாங்கம் உருவாக்குகின்றது. ரைட், இந்த வாரம் இஷாரா செவ்வந்தி வாரம், அடுத்த வாரம் ஈஸ்டர் தாக்குதல் வாரம், அடுத்த வாரம் வசீம் தாஜ் வாரம், இப்படி ஒவ்வொரு வாரமும் கண்டென்ட்களை கொடுப்பதற்கு தான் இந்த அரசாங்கம் சரி என்ற ஒரு விதத்தில் சொல்கிறார். அதுவும் ஒரு விதத்தில் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பது உண்மை. காரணம் பார்ப்பவர்களே தெரியும், இப்படியெல்லாம் விமர்சனங்கள் வைப்பது பதற்றம். ஒரு நிலை பதற்றத்திலே இவர்கள் ஒரு கருத்தை ஊடகங்களுக்கு முன்னால் முன்வைக்கின்றார்கள். எது எப்படி இருப்பினும் இப்பொழுது ஒரு வருடம் இந்த அரசாங்கத்துக்கு நிறைவடைந்திருக்கிற நிலையில் நிறைய விடயங்களை எங்களுக்கு அவதானிக்கூடியதாக இருக்கின்றது, உணரக்கூடியதாக இருக்கின்றது. மிக விரைவிலே இதுவரை பெயர்கள் கண்டுபிடிக்கப்படுகிறது, ஒவ்வொரு முக்கியமான பெயர்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. அடுத்த வரும் எதிர்வரும் நாட்களிலே அதிரடி கைதுகளையும் எதிர்பார்க்கலாம் என்று தான் பாதுகாப்பு தரப்பிலும் சரி போலீஸ் தரப்பிலும் சரி சொல்லப்படுகின்றது.
ஆம், அதேவேளை தெமட்டகொட பகுதியிலே இருக்கக்கூடிய குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவின் அலுவலகம் பல வகைகளிலே விரைவாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் அந்த சூழல் எப்படி இருக்கின்றது, அலுவலகத்தினுடைய செயற்பாடுகள் எப்படி இருக்கின்றது, வெளிப்புறத்திலே அந்த அலுவலகத்தை ஒரு ஊடகவியலாளராக நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
ஆம், நாங்கள் இப்பொழுது தெரியும் எங்களுக்கு கேல் பத்ர பத்மே கைது செய்யப்பட்டவுடன் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டு தெமட்டகொட பகுதியில் இருக்கின்ற சிசிடி கொழும்பு குற்ற தடுப்பு பிரிவு கொழும்பு கிரைம் டிவிஷனுக்கு தான் அழைத்து வரப்பட்டார்கள். ஆகவே அங்கு அழைச்செல்லப்பட்டவுடன் அங்கு பாதுகாப்பு மிகவும் மும்முரமாக்கப்பட்டது. ஏற்கனவே தெரியும், கணேமுல்ல சஞ்சீவின் தரப்பு கேல்பத்ர பத்மே மீது கடும் கோபத்தில் இருக்கின்றார்கள். கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட அவருடைய இறுதி ஊர்வலம் இடம்பெற்ற போது கொழும்பு மலரசாலைக்கு நாங்கள் சென்றிருந்தோம். அப்போது கணேமுல்ல சஞ்சீவ ஆதரவாளர் தரப்பினர், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருமே அந்த இடத்துக்கு வந்திருந்தார்கள். அப்போது அவர்களுடைய முகத்தில் இருந்த கோபத்தை அங்கிருந்த அனைவராலும் ஊடகவியலாளர்களால் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே பதில் தாக்குதல் கேல் பத்ர பத்மே மீது என்றாவது ஒரு நாள் இந்த கேல் பத்ர பத்மே மாட்டினால் பதிலடி வழங்குவதற்கு தயாராக இருப்பதை போல்தான் அந்த பக்கமாக எங்களுக்கு உணரக்கூடியதாக இருந்தது. இப்பொழுது கைதாகி இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டார்கள். அழைத்து வரப்பட்டவர்கள் இப்பொழுது சிசிடியில் தான் இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இஷாரா செவ்வந்தி அந்த கொலைக்கு பிரதானமாக உதவிய அந்த யுவதி சிசிடியில் தான் இருக்கின்றார். இதன் காரணமாக முக்கியமான சாட்சிகள், வரவேண்டிய தகவல்கள் எல்லாமே இவர்கள் மூலமாக சிசிடியில் தான் இருக்கின்றது. ஆகவே அங்கு பாதுகாப்பு மும்முரமாக பலப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லலாம். 24 மணி நேரமும் விசேட அதிரடி படையினர் பிரதான நுழைவாயிலுக்கு அருகிலே துப்பாக்கிகளை தாங்கியவாறு அலர்ட்டாக, மிகவும் அவதானமாக அலர்ட்டில் இருக்கின்றார்கள். யாருமே அனுமதி இல்லாமல் உள்ளே செல்ல முடியாது. அங்கு உள்ளே இருந்து சாதாரணமாக வெளியே வந்து செல்லலாம் முடியாது. பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஊடகவியலாளர்கள் கூட அந்த கேட்டை தாண்டி உள்ளே செல்ல முடியாது. எதுவாக இருந்தாலும் வெளியே இருந்து தான் காட்சிகளை ஒளிப்பதிவு செய்ய முடியும். இந்த சந்தேக நபர்கள் இஷாரா செவ்வந்தியாக இருக்கலாம், ஏனையவர்களாக இருக்கலாம், அழைத்து வரப்படும் போதும் சரி, வெளியே அழைத்து செல்லப்படும் போதும் சரி, அவர்களுடைய தோற்றம் முழுவதுமாக மறைக்கப்பட்டுத்தான் அவர்கள் வெளியே அழைச்சப்பட்டார்கள். நேற்றைய தினம் சொன்னேன், மத்துகம பகுதிக்கு அவர் முதலாவதாக மறைந்திருந்த மத்துகம பகுதிக்கு அழைச்செல்லப்பட்டார். அழைச்செல்லப்படும் கூட அவர் முழுமையாக துணிகளால் போர்த்தி அவரை மறைத்தான் அழைச்சதார்கள். அவர்களுடைய பாதுகாப்பு தற்பொழுது மிகவும் முக்கியமானது ஒன்றாக இருக்கின்றது. காரணம், அவர்களிடம் விசாரணைகள் இடம்பெறுகிறது. விசாரணைகளில் அவர்கள் பின்னணியில் இருப்பவர்கள் யார் என்பதை நிச்சயமாக கண்டறிந்தே ஆக வேண்டும். அவர்களையும் சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும். நிறைய இடத்திலே அரசியல் ஆசீர்வாதம் இல்லாமல் இவர்கள் எல்லாம் இந்த அளவு தூரம் பயணித்திருக்க முடியாது என்ற கருத்து ஆழமாக இருக்கின்றது. ஆகவே இந்த அரசியல் ரீதியாக இவர்களை வழிநடத்தியது யார், அரசியல் பாதுகாப்பு கொடுத்தது யார் என்பதை கண்டுபிடிக்கும் வரை இவர்களுடைய பாதுகாப்பு அவசியம். சட்ட ரீதியான நடவடிக்கை, சட்ட ரீதியான தண்டனை கொடுக்கும் வரை இவர்கள் சிசிடிக்கு பாதுகாப்பாக இருக்க வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவார்கள்.
இப்போது செவ்வந்தியை வெளியில் அழைத்து சென்று விசாரணைகளை ஆரம்பித்து விட்டார்களா?
நேற்றைய தினம் அந்த முதலாவது விசாரணை இடம்பெற்றது. மத்துவ பகுதிக்கு அழைச்சினார்கள். மிகவும் பாதுகாப்பு ரகசியம், யாருக்குமே தெரியாது இவரை எங்கு அழைத்து செல்கிறார்கள் என்று. அங்கிருந்த ஊடகவியலாளர்கள் கூட தெரியாது. காரணம், தெரிந்தால் நிச்சயமாக இவர் மீது, அதாவது isharasewwandi மீது கோபமாக இருப்பவர்கள் ஒரு வேளையிலே மறைந்திருந்து ஏதேனும் பதிலடி தாக்குதல்களை வழங்க நேரலாம், வாய்ப்புகள் இருக்கின்றது. காரணம், அறக்கட்டாவே நீதிமன்றத்திலே ஒரு ஊடகவியலாளர்களை போன்று மாறு வேடத்தில் வந்து கொலை செய்ய திட்டமிட்ட சந்தேக நபர்கள், குற்றவாளிகள் இலங்கையில் இருக்கிறார்கள். அப்போது இருக்கும் போது isharasewwandi மீது கோபப்பட வேண்டிய நிறைய பேர் வெளியே இருக்கிறார்கள். அவர்கள் ஏதேனும் செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆகவே தான் யாருக்கும் தெரியாமல் மிகவும் ரகசியமாக சென்று வந்தவுடன் தான் சொல்வார்கள், ரைட், இன்று isharasewwandi மத்துவம் பகுதிக்கு அழைச் சென்று வந்து இந்தந்த விசாரணைகள் முன்னெடுத்தோம் என்று குறிப்பிடுவார்கள். அதுதான் அடுத்த நாள் பத்திரிகைகளிலும் சரி செய்திகளிலும் சரி வெளியாகும். அதுவரை யாருக்குமே தெரியாது எங்கு செல்கிறார்கள், என்ன நடக்கின்றது என்று. பாதுகாப்பு மிகவும் பலமாக இருக்கின்றது.
இலங்கையின் பாதுகாப்பு நிலவரங்கள் எப்படி இருக்கின்றது? இலங்கையினுடைய சட்டம் ஒழுங்கு இப்போது அச்ச நிலைக்குள் பொதுமக்கள் இருப்பதாக உணர்கிறீர்களா, அல்லது பாதுகாப்பு நிலவரங்கள் கடந்த காலங்களோடு ஒப்பிடுகையில் ஒரு சாதாரணமான நிலையில் இருப்பதாக உணர்கிறீர்களா?
பாதுகாப்பு மிகவும் நேர்த்தியாக இருக்கிறது என்றே சொல்லலாம். காரணம், சாதாரணமாக கடந்த காலங்களில் பாதையில் பார்த்தால் போலீஸ் பாதுகாப்பு பெரிதாக இருக்கிறது. ஆனால் இப்பொழுதெல்லாம் நான் மாலை 6 மணிக்கு வேலை முடிந்து வீடு செல்லும் வரை ஒவ்வொரு சந்தியிலும் குறைந்தது 2 இராணுவத்தினர் அல்லது 2 போலீசார் பாதுகாப்பு கடமைகளில் காணக்கூடியதாக இருக்கிறது. இது நான் எந்த நாளும் நான் காண்கின்ற ஒரு விடயத்தை நான் குறிப்பிடுகின்றேன். அதுவும் கொழும்பு பகுதியிலே, வெளிப்பகுதிகளிலும் பாதுகாப்பு மும்முரப்படுத்தப்பட்டிருக்கலாம். காரணம், ஏதேனும் ஒரு அசம்பாவிதம் இடம்பெற்று விடக்கூடாது. இனியும் இதற்கு முன்பதாக தெரியும், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடங்களில் துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பதிவாகி வந்தது. அது தொடர்ந்து விடக்கூடாது என்பதில் இந்த இப்பொழுதைய அரசாங்கத்தின் பாதுகாப்பு தரப்பினர் உறுதியாக இருப்பதை இந்த செயற்பாடுகளின் மூலம் விலகிக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, பொதுமக்களுக்கு அல்ல, பொதுமக்கள் நிம்மதியாக அவர்களுடைய நாளாந்த நடவடிக்கையில் ஈடுபடுத்த வருகிறார்கள். ஆனால் குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு தான் அடிவயிறிலிருந்து பதற்றம் ஒன்று ஏற்பட்டிருக்கும். காரணம், இப்பொழுது அவர்கள் இருக்கிறார்கள், இனியும் குற்றச்செயல்களில் ஈடுபட முடியாமல். ஆகவே அவர்களுக்குத்தான் பயமே தவிர பொதுமக்கள் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இலங்கையில் சாதாரணமாக அவர்கள் அவர்களுடைய தொழிலுக்கு சென்று வருவதெல்லாம் வழமை போன்று ஒரு இயல்பான நிலையில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது.
கட்டுநாயக்க விமான நிலையத்தின் பாதுகாப்பு நிலவரங்கள் எப்படி இருக்கின்றது? அங்கு வழமை போன்று பயணிகள் வந்து செல்லுகின்றார்களா அல்லது பாதுகாப்பு கெடுபிடிகள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றதா?
ஆம், அது என்றும் போல் இருப்பதை போலத்தான். காரணம், நேற்றுக்கு முன்தினம் isharasewwandi உட்பட இந்த குற்ற கும்பல் இலங்கைக்கு அழைத்து வரப்படும் போது அங்கு இருந்த பாதுகாப்பு கட்டமைப்பு வேறு, மிகவும் பலமான பாதுகாப்பாகத்தான் இருந்தது. அதன் பின்னர் அங்கு சாதாரணமாக இருக்கின்ற பாதுகாப்பு தான் இருக்கிறது. அதே போல புலனாய்வு துறையினர் மிகவும் ஸ்ட்ராங்காகவே இருக்கிறார்கள். இலங்கையில் தற்போது ஏதேனும் ஒரு நடந்தால் அது சம்பந்தமாக மிகவும் அவதானத்துடன் இருக்கிறார்கள். குற்றவாளிகள் இங்கிருந்து வெளிநாடுகளுக்கு தப்பிச் செல்ல முடியாத நிலையில் கட்டுநாயக்க விமான நிலையத்திலே அவ்வளவு உறுதியாக அந்த பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆனால் பதற்றத்திற்குரிய எந்த விதமான செயற்பாடுகளும் இல்லை. சாதாரணமாக இலங்கை பாதுகாப்பிலும் சரி, ஏனைய பிரிவுகளிலும் சரி நகர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு பல முக்கியமான விடயங்கள், கைது நடவடிக்கைகள், இலங்கையின் சட்டம் ஒழுங்கு நிலவரங்கள், பொதுமக்களின் மனநிலைகள், அரசினுடைய நிலைப்பாடுகள், தெமட்டகொட பகுதியில் இருக்கக்கூடிய குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய அலுவலகம் என்று பல இடங்களினுடைய நேரடியான நீங்கள் பார்த்த விடயங்களை எம்மோடு பகிர்ந்து கொண்டமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.
கேரளா அவசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.